சமூகத்துல ஆஹ் அதிகபட்சமா அவங்க பாக்குறதாகட்டும், பிள்ளைகள் பாக்குறதாகட்டும், இல்லை நாம பாக்குறதாகட்டும், எங்குமே ஒரு நேர்மறையான வழியில ஒரு நேரான வழியில போறவங்களுக்கு ஒரு பதிலோ தீர்வோ ஒரு காலமோ இல்லை. அதனால சரி போ, ஊரோட தான் ஒத்து வாழணும் அப்படின்னு நினைச்சு நல்லவர்கள் கூட கெட்டு போறாங்க. இதுக்கு உங்களோட பதில் என்ன? தீமைதான் வெல்லுமா என்ன நினைக்கிறீங்க?
வாய்மைதான் வெல்லும். இப்ப வந்து நம்ம தற்காலிகமா வந்து தீமை வெல்ற மாதிரி தான் இருக்கு. இந்த உலகம் வந்து அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கு. அதனால எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம அந்த சைடு போனா இன்ஸ்டன்ட் சொல்யூஷன், உடனடி தீர்வு கிடைக்கும், உடனடி பலன் கிடைக்கும் தான் எல்லாரும் பின்பற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா நமக்கு வந்து நீண்ட கால ஒரு பலன் வேணும், நீண்ட கால ஒரு நன்மை வேணும் அப்படின்னாக்கா நாம வாய்மையின் வழிதான் இருக்கணும். எல்லாரு கூடயும் சேர்ந்து நான் ஏன் போகணும்? என்னுடைய தனித்துவத்தை நான் இழக்கிற மாதிரி ஆயிடும், அடுத்தவங்களுக்கு நான் ஒரு அடிமைத்தனமா இருக்கிற மாதிரி ஆயிடும். அப்புறம் ஒரு பய உணர்வு வர ஆரம்பிக்கும். ஐயோ அவங்க வந்துட்டாங்க, இப்படி சொல்லணும் அப்படி சொல்லணும், இதெல்லாம் நிறைய யோசிக்க வேண்டியிருக்கும். ஏன் நான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்? நான் நானாகவே இருக்கலாம், சத்தியம் பக்கம் இருக்கலாம், ஆனா அது வெல்றதுக்கு காலம் எடுக்கும் தான். அதுக்கான பொறுமை நிச்சயமா நமக்கு தேவை. ஆனா நீண்ட கால பலன் வேணும். நம்ம யாருக்குமே பயப்படாம வாழலாம். நம்ம என்ன சொல்லுவாங்க, உண்மையை சொன்னா கடவுளே வந்தாலும் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு தைரியமா இருக்கலாம். ஒரு பொய்ய சொல்லி பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா பயம் வரும். அப்படி ஒரு பயமான வாழ்க்கை எதுக்கு நமக்கு? ஏன் அந்த பொய்யோடு நம்ம ஒத்து போகணும்? அப்படி போகக்கூடாது. நல்லவங்களும் நம்ம குணத்தை மாத்துற மாதிரி ஆயிடும். அப்படி இருக்க கூடாது, இருக்க வேண்டாம், அவசியம் இல்லை. வாய்மைதான் வெல்லும். ஆனா அதற்கு காலம் எடுக்கும். அந்த பொறுமை வேணும் நமக்கு. அது மட்டும் இருந்தா நம்ம தனித்துவத்தை நம்மளால நிரூபிக்க முடியும் நிச்சயமா.
உங்கள் அமுதமழை இணையதள வானொலியில் தினமும் காலை எட்டு மணிக்கு மாத்தி யோசி லைஃப் ஈஸி. ஞாயிற்றுக்கிழமை ஆர்ஜே ராஜசேகர் காரு, திங்கட்கிழமை ஆர்ஜே சுரேஷ் தேனி, செவ்வாய்க்கிழமை ஆர்ஜே சரவணன், ஆர்ஜே வியூகன் திருப்பூர், புதன்கிழமை ஆர்ஜே வேல் முருகன் மதுரை, வியாழக்கிழமை ஆர்ஜே விஜயன் வத்தாலக்குண்டு, வெள்ளிக்கிழமை ஆர்ஜே அமீர் திருச்சி, சனிக்கிழமை ஆர்ஜே சேது அபு மலை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பாளர்கள், தனித்துவமான குரல், தன்னம்பிக்கை மிக்க வரிகள், இனிமையான பாடல்கள் என உங்கள் இல்லங்களை உள்ளங்களை மகிழ்விக்கும் அமுதமழை வானொலியை கேட்டு இணைந்திருங்கள். Om Shanti dot I N slash Amudhamalai என்ற இணைய முகவரியோடு அமுதமழை இணையதள வானொலியில் எப்பொழுதுமே கேட்டு மகிழ அமுதமலையின் ஆப்பை டவுன்லோட் செய்க.